தூத்துக்குடியில் பிளாஸ்டிக் பைகளை முழுமையாக ஒழிக்க நடவடிக்கை எடுக்கும் விதமாக நானூற்றி இருபத்தி ஏழு இடங்கள் கண்டறியப்பட்டு தற்பொழுது நூற்றி இருபது இடங்களாக குறைக்கப்பட்டு வருகின்றது என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் வாரந்தோறும் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகின்றது. தூத்துக்குடி வடக்கு மண்டல அலுவலகத்தில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். பின்னர் அவர் பேசுகையில், தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மாநகராட்சி பகுதிகளில் வாரந்தோறும் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடந்து வருகின்றது. மாநகராட்சியில் நாலு மண்டலங்களில் வாரந்தோறும் புதன்கிழமை முகாம் நடந்து வருகின்றது. இதில் ஆரம்பத்தில் அதிக அளவு மனுக்கள் வந்தாலும் தற்பொழுது குறைந்த அளவுகள் மனுக்கள் வருகின்றன. மேலும் குடிதண்ணீர், சாக்கடை வசதி, இறப்பு, பிறப்பு சான்றிதழ் உள்பட அடிப்படை வசதிகளுக்கான மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்படுகின்றது. சாலை வசதிகள் குறித்த மனுக்கள் மட்டும் நிலுவையில் உள்ளது. சாலைகள் போடுவதில் அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருகிற மார்ச் மாதத்துக்குள் அனைத்து ரோடுகளும் போடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாநகரத்திற்குட்பட்ட பகுதிகளில் தினசரி நூற்றி ஐம்பது டன் குப்பைகள் சேகரிக்கப்பட்டு வருகின்றது. இதில் பிளாஸ்டிக் பைகள் தான் அதிக அளவு வருகின்றது. பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீர்கள் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் இன்னும் பொதுமக்கள் அதிக அளவில் பிளாஸ்டிக் பைகளை உபயோகப்படுத்தி வருகிறார்கள். தற்பொழுது பிளாஸ்டிக் பைகளை முழுமையாக ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் குப்பைகளை கண்ட இடங்களில் போடுவதை தடுக்கும் விதமாக நானூற்றி இருபத்தி ஏழு இடங்கள் கண்டறியப்பட்டு தற்பொழுது நூற்றி இருபத்தி இடங்களாக குறைக்கப்பட்டு வருகின்றது. இதுவும் படிப்படியாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தூத்துக்குடியை பசுமையாக்கும் திட்டத்தில் இதுவரை ஐந்து லட்சம் மரங்கள் நடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இதனால் பொதுமக்களும் தங்களது வீடுகளுக்கு முன்பு மரங்கள் வளர்க்க வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமி பேசினார். இந்த முகாமில் துணை ஆணையர் சரவணகுமார், துணை மாநகர பொறியாளர் சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கட்டும், பெர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், மாநகராட்சி தேவை என்னென்ன இருக்கோ, சொத்து வரி பேர் மாற்றம், சாலை போடப்படுகிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் சாலை கடந்த மூன்றாண்டு காலங்கள் போட்டாலும் மக்கள் வந்து நேரடியாக வர்ற கோரிக்கைப்படி சாலையெல்லாம் எஸ்டிமேட் எடுத்து வச்சுருக்கோம். அந்த எடுத்தோன்னு நாங்கள் ஆரம்பித்தது தான் ஃபஸ்ட்டு வடக்கு மண்டலம் தான் ஆரம்பித்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒரு மணி வந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் அதே எல்லா மண்டலத்துலையுமே நூற்றி பத்து நூற்றி எண்பதுன்னு போய்கிட்டே இருந்தது. அடுத்த வாரம் வந்து தொண்ணூறு வந்துச்சு. சரி, குறைஞ்சிட்டே வரும்னு நினச்சோம். இப்போ மக்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிட்டு மாநகராட்சினா புதன்கிழமை, ஓ தமிழ்நாட்டில் நிறைய ஊரில் ஒரு ஒரு டேட் இருக்குது, நம்ம புதன்கிழமைன்னு வச்சுருக்கோம். கரெக்டாக வந்துடுறாங்க. எந்த மண்டலம்னாலும் சரி. அது ஆய்வுக்கு நானும் ஆணையர் அவர்களும் போவோம். போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பது குறையாமல் வந்து கொண்டிருக்கிறது. வர்ற மனுவெல்லாம் தீர்வு, அதாவது ரெவன்யூ சம்மந்தமாக உடனே வந்துடும். சாலையை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஃபர்தர் டெவலப் பண்ணுவோம். உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கோம் பேர் ஆணையர் அவர்களே, துணை ஆணையர், குடிநீர் டெய்லி வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில டேங்கில் தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாளும், அது நம்ம நார்த் ஜோனில் அஞ்சு வார்டில் இருபத்தி நாலு மணி வர்றதுக்குள்ள வேலை நடந்துகிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துல படிப்படியாக நடைமுறைக்கு வந்துடும். இருந்தாலும் குப்பை, அதாவது நம்ம வந்து மாநகராட்சி மூலிமா டெய்லி நான் சொல்கிறேன் நாலு மண்டலம் சேர்த்து சொல்கிறேன், நூற்றி எண்பது டன்னு ஒரு நாளைக்கு அதை எடுக்கும். மக்கும் குப்பை இருக்குது, மக்காத குப்பை இருக்குது. பிளாஸ்டிக் பொருள் திருப்பி திருப்பி சவாலாக இருக்குது. அதாவது நம்மளே, அதை நீங்கள் பொதுமக்கள் வந்திருக்கீங்க, உங்கள் வாயிலாக சொல்கிறேன், பத்திரிகையாளர் நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அதை நிறுத்த முடியும். நாங்கள் எவ்வளவோ வந்து சின்ன சின்ன பெட்டி ஷாப் தெருவோரம் உள்ள கதையை கடையாக இருந்தாலும் அதுக்கு அவதாரம் வைக்கிறது கிடையாது. நம்மளோட நோக்கம் அதை வந்து துப்புரவாக இல்லாமல் ஆக்கணும் தான். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்தில் வந்து ஒரு எண்பது பர்சன்ட் இல்லாமல் இருக்குது.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.